மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு கவர்மெண்டோட வேலை அது வந்து கிடைக்கலாம் அப்ளை பண்ணியிருந்தா, இல்லை அப்பாவுக்கோ பையனுக்கோ கவர்மெண்ட்ல எதுவும் அப்ளை பண்ணீங்க, டாக்குமெண்ட்னா இன்னும் வரல அப்படின்னாக்கா அது கிடைக்கும். இன்னைக்கு கவர்மெண்ட்ல வந்து சம்மந்தமான வேலை எல்லாம் கிடைக்கும். இளைஞரும் ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு எது பண்ணாலும் பெரிய வெற்றி, பெரிய நம்பிக்கை, எல்லாத்துலையும் வெற்றி தான் உங்களுக்கு. இன்னைக்கு நேரம் முதல்ல ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் ஆன்லைனில் எதுவும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இல்லை வந்து நீங்கள் அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறது அதெல்லாம் உங்கள் கைக்கு வரும். இல்லை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களோ அது அந்த அமௌண்ட் ஃபுல்லாக வரும். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு அற்புதமான நாள். உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஷிஃப்ட்டு வந்து வாங்கி கொடுப்பாங்க. எல்லா செல்வாக்கு செல்வ செழிப்பு அந்த அளவுக்கு இருப்பீங்க. இன்னைக்கு எல்லாரும் பிரச்சனை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வேலையெல்லாம் கரெக்டாக இருப்பீங்க. அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுற அளவுக்கு வேலை வைப்பீங்க. அடுத்தவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. இதுல என்ன சிவப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்க வந்து நினைச்சது ஃபுல்லாக இன்னைக்கு வந்து நடக்கும். நீங்க பொன்னான நாள், எடுத்த காரியத்துல வெற்றி. இதுல தான் ஆரம்பிச்சிடும். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு எது பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி தான். எதுலையும் தோல்விங்கிறது கிடையாது, எல்லாத்துலையும் சக்சஸ் தான். இன்னைக்கு உள்ள நேரம் மஞ்சள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்க மற்றவங்கள மனசுல அடம் பிடிப்பீங்க. வேலையெல்லாம் இது பண்ணணும் அதை பண்ணணும் ஆர்வமா இருப்பீங்க. இதை பார்த்து எப்படின்னா உங்களுக்கு சம்பளம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு நேரம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு புதுசாக எதிரிகள்லாம் வந்து உருவாக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் நிலம் வீடெல்லாம் நீங்க வாங்குவீங்க. கையிருப்பு பணம் அதிகமாகும். இன்னைக்குள்ள நேரம் நீல நிறம். இன்னைக்கு உங்க மூளை பயங்கரமா வந்து வேலை செய்யும். புத்திசாலித்தனம் கடுமையா இருக்கும். உங்களை பார்த்து அடுத்தவங்க ஆச்சரியப்படுவாங்க. இவ்வளவு நேரம் பிங்க் நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு வீட்டுல அம்மாவை நல்லா பார்த்துப்பீங்க. அவங்க உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. நிலம் வீடெல்லாம் வாங்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் கோவங்கள் அதெல்லாம் வந்து சரியாகும். இது மட்டும் நல்ல விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம்.